தனிப்பட்ட அணு ஆத்மாவின் உடல் மாற்றம் ஏற்றுக்கொண்ட உண்மையாகும். மஞ்சள் வட்டம் ஆத்மா இருப்பதை நம்பாத நவீன விஞ்ஞானிகள் கூட குழந்தை பருவத்திலிருந்து மாணவ பருவத்திற்கும், மாணவ பருவத்திலிருந்து இளமைக்கும், இளமையிலிருந்து முதுமைக்கும் உடல் தொடர்ந்து மாறுவதை ஏற்க வேண்டி உள்ளது. மஞ்சள் வட்டம் முதுமைக்கு பின் இந்த மாற்றம் வேறு உடலுக்கு மாற்றப்படுகிறது. மஞ்சள் வட்டம் தனிப்பட்ட அணு ஆத்மா வேறு உடலுக்கு மாற்றமடைவது பரமாத்மாவின் கருணையாலே சாத்தியமாகும். மஞ்சள் வட்டம் ஒரு நண்பன் மற்ற நண்பனின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதைப் போல பரமாத்மா அணு ஆத்மாவின் விருப்பத்தை பூர்த்தி செய்கிறார். மஞ்சள் வட்டம் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் ஒரே மரத்தில் அமர்ந்திருக்கும் இரு தோழ பறவைகளுக்கு ஒப்பிடுகின்றன. மஞ்சள் வட்டம் பறவையில் ஒன்று தனி அணு ஆத்மா மரத்தின் கனிகளை உண்கிறது. மற்ற பறவை கிருஷ்ணர் தோழனை நோக்கிக் கொண்டிருக்கிறது. மஞ்சள் வட்டம் கிருஷ்ணர் சாட்சி பறவை, அர்ஜுனன் உண்ணும் பறவை. மஞ்சள் வட்டம் அவர்கள் நண்பர்கள், ஆயினும் ஒருவர் எஜமானர் மற்றவர் சேவகன். மஞ்சள் வட்டம் இந்த உறவினை அணு ஆத்மா மறந்துவிடுவதே மரம் விட்டு மரம் அல்லது உடல் விட்டு உடல் என்று அவன் தனது நிலையை மாற்றிக் கொள்வதற்கு காரணமாகிறது. மஞ்சள் வட்டம் ஜீவ பறவை ஜட உடல் எனும் மரத்தில் போராடி கொண்டுள்ளான். எனினும் அறிவுரைகளை பெறும் நோக்கத்துடன் தானே முன்வந்து கிருஷ்ணரிடம் சரணடைந்த அர்ஜுனனைப் போல ஜீவ பறவை தனக்கு அருகிலுள்ள பறவையை ஆன்மீக குருவாக ஏற்கும்போது எல்லா கவலைகளிலிருந்தும் விடுபடுகின்றான். மஞ்சள் வட்டம் உண்ணும் பறவை மரத்தின் பழங்களை அனுபவிப்பவன் என்பதால் கவலையாலும் ஏக்கத்தாலும் உள்ளான். மஞ்சள் வட்டம் கிருஷ்ணரை நோக்கி முகம் திருப்பியுள்ள அர்ஜுனன் அவரிடமிருந்து பகவத் கீதையை புரிந்து கொண்டு வருகிறான். மஞ்சள் வட்டம் வயதான பாட்டனார் மற்றும் ஆசிரியரின் உடல் மாற்றத்திற்கு கவலைப்பட வேண்டாம் என பகவான் கூறுகிறார். மஞ்சள் வட்டம் அவர்களது உடல்கள் அறப்போரில் கொல்லப்படுவதால் பற்பல பிறவிகளில் செய்த செயல்களின் விளைவுகளில் இருந்து அவர்கள் உடனே தூய்மை பெறுவர். மஞ்சள் வட்டம் எனவே அர்ஜுனன் மகிழ்ச்சியடைய வேண்டும். மஞ்சள் வட்டம் யாகத்திலோ அறப்போரிலோ தனது வாழ்வை இழப்பவர் உடல் சார்ந்த விளைவுகளிலிருந்து விடுபட்டு உயர் வாழ்விற்கு ஏற்றம் பெறுவர். மஞ்சள் வட்டம்.